Sir, ராமரெல்லாம் கும்பிட்டீங்களா? கற்பூரம்லாம் ஏற்றி காட்டினீங்களா? அப்புறம் விளக்கெல்லாம் ஏத்துனீங்களா? சாயந்தரம் சொல்லியிருந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்களா?
நாம மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க வந்து ராமரையும் அயோத்தியும் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஏறக்குறைய மோடி வந்து ஒரு வரலாற்று சாதனையே படைச்சிட்டார் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
இந்தியா முழுக்க எங்க வேணாலும் லைவ். நான் ஆந்திராவில் இருந்தேன் நேற்று.
ஓ,
பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏன் ஆந்திரா போயிட்டீங்க?
வேலையாக போயிருந்தேன்.
ஏதோ படம் பார்க்க போயிட்டீங்கன்னு நினைச்சேன்.
பார்த்தா ஆமாம், ஆந்திரா படங்கள் இங்கேயே பார்த்தாச்சு, ஓடிடியும் இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம் போது பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் மேட்ச் பார்ப்போம் இல்லைங்களா, இந்த ஷோரூம்களில் அது மாதிரி போட்டு விட்டு அவ்வளோ கூட்டம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆந்திராவில் சொல்லவே தேவையில்லை. ராமரையும் பெருமாளையும் வந்து கொண்டாடி தீர்க்கிற பூமி அந்த பூமி. அதான் ஒரு கோலாகலமான ஒரு விழாவாக வந்து இந்த விழாவை பண்ணி காமிச்சிட்டாரு மோடி. வரலாற்று சாதனை அது இதுன்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் விமர்சனங்கள் சங்கின்னு தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு.
இதை நம்ம பார்த்தோம். இதெல்லாம் வந்து நடந்தது நேற்று ஃபுல்லா எங்க பார்த்தாலும் இதுதான் சம்பவமா இருந்துச்சு அப்படின்னும் போது சூப்பர் ஸ்டார் நேற்று கிளம்பி அங்க போயிருந்தாரு. அதெல்லாம் நம்ம பார்த்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம தலைவருக்கே சீட் இல்லையா அப்படின்ற அளவுக்கு இங்க அவருடைய தொண்டர்கள்லாம் பயங்கர ஆக்ரோஷம் ஆயிட்டாங்க, கோபம் ஆயிட்டாங்கன்ற அளவுக்கு சொல்லலாம். யாரோ ஒரு ஃபுட்டேஜ் இருந்துச்சு இல்லையா, நம்ம பார்த்தோம். ஏதோ ஒரு சீட்டு கேட்கறாரு, அது இல்லை இங்கதான்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்றாரு.
ஆமா,
அது உண்மைதானா? சீட்டு இல்லைன்றது
இல்லை அது நான் கூட அதுக்குள்ள சோசியல் மீடியா தான் இன்னைக்கு இருக்கு இல்லைங்களா. அதோ ரஜினி வந்து இங்கேருந்து கிளம்பி போனதுலேருந்து ஒவ்வொருத்தரும் ரஜினிக்கு அப்புறம் வந்து லதா ரஜினிகாந்த், அப்புறம் தனுஷ், பேரன்கள் ஒவ்வொன்றா ஏர்போர்ட்ல அங்கே குறிப்பாக அவர் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் பொழுது அவர்கிட்ட ஏதோ ஒன்று கேட்குறாரு, அவர் இல்லைங்கன்ற மாதிரி ஒரு மறுப்பு சொன்னோடனே ரஜினி வந்து முன் வரிசையில் இடம் கேட்டார், அங்கே மறுக்கப்பட்டது. சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் இடம் கிடையாது. ஏறக்குறைய ரஜினி வந்து அவமதிக்கப்பட்டார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ட்ரெண்டிங்கில் போக ஆரம்பிச்சது.
நிஜமா அவமதிக்கப்பட்டாரா?
அடுத்து ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அரை மணி நேரம் 20 நிமிஷம் பார்த்தீங்கன்னா முன் வரிசை, குறிப்பாக வந்து விவிஐபிகள் வரிசையில் அமிதாப் பச்சன், ரஜினி, முகேஷ் அம்பானி இப்படி பெருந்தலைவர்கள் அப்படியே வந்து மோடி ஒவ்வொருத்தருக்கும் வந்து நன்றியும் வணக்கமும் சொல்லிட்டு போறாரு.
ம்
எப்படிங்க வந்து இந்தியாவில் ஒன்றுமே இல்லை வந்து நம்ம ஜெயிலர் படத்துக்கான படப்பிடிப்புக்கு ராஜஸ்தானில் இருக்கிற எங்கேயோ ஒரு குக்கிராமத்துக்கு போய் இவரும் ஜாக்கி ஷராஃபும் நடிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன்.
ம்
அது ஜாக்கி ஷராப் ஒரு இன்டர்வியூல சொன்னது, ஒரு கிராமத்துல எடுக்கப்பட்ட இது, அந்த மரத்தில் மேலாம் ஏறி நின்னுங்கன்னு ரஜினி சாப் ரஜினி சாப்னு இவரை கத்துறாங்களாம்.
ம் ஜாக்கி சார் விட்டுட்டாங்க.
ஜாக்கி தரப்பட்டு 2-3 குரல் ஜாக்கி பாய் அது இதுன்னு வந்திருக்கோம்.
ம் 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 ம்
ஆனா கத்தன குரல் முழுக்க பார்த்தீங்கன்னா ரஜினி சாப் ரஜினி சாப்னு சொன்னோடனே அவர் சொல்லியிருக்காரு வந்து, உங்களுக்கான மவுஸ் வந்து எங்க வேணாலும் இருக்கு அப்படின்னு.
ம்
நம்ம இது வந்து தப்பு கட்சியோ வஞ்சக புட்சியோ இல்லை ரஜினி ஐஸ் வைக்க வேண்டிய அவசியமோ ஒன்றும் கிடையாது.
ஓகே.
வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டில் சவுத் இந்தியாவிலிருந்து ஒருத்தர் எந்த பாலிவுட் வந்து நிறத்தை காமிச்சு வெறுத்து வெளியே அனுப்பப்பட்டதோ இன்னைக்கு அதே இடத்தில் வட மாநிலங்களில் குறிப்பாக அந்த ராம ஜென்ம பூமியில் அயோத்தியில் முன்வரிசையில் விவிஐபியா வந்து உட்கார வைக்கப்பட்டு பிரதமர் வந்து நன்றி தெரிவிக்கிறார். அதுக்கான இடம் வந்துடுச்சு இல்லைங்களா?
ஆமா.
இது ஏதோ ஒன்று கேட்டிருக்காரு, வேற ஒரு விஷயமா மாறி அதுக்கு இடம் கிடையாது, சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் இடம் கிடையாது, உங்களுக்கு சீட்டு கிடையாது ரேஞ்சில் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க வந்து.
இல்ல இப்போ நீங்க சொல்லும்போது இப்போ அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இப்போ அவர் அவமானப்படுத்தப்பட்டார் அப்படின்ற சம்பவம்லாம் சொல்லும்போது அப்படியே நம்ம பின்னாடி போலாம்னு நினைக்கிறேன். தலைவரை பத்தி நிறைய அவமானங்கள் சந்திச்சிருக்காரு இல்லையா? ஆனா அவரே ஒரு கதையெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த தர்பாரோட இது ஆடியோ லான்ச்ல கூட சொல்லியிருக்காரு. அந்த காரு வாங்கினது, ஒரு டிரைவரை செட் பண்ணது, 555 சிகரெட் தான் வேணும்னு சொல்லி இது பண்ணதெல்லாமே அவர் சொல்லியிருக்காரு.
ஆமாம்
இன்ஸ்பிரேஷனான ஒரு கதைகள்லாம் அவர் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இல்லாம வேற எதுவும் சம்பவங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கா அவருக்கு?
இல்லை நிறைய இருக்கு வந்து. அவரே கூட அவர் இன்டர்வியூல கூட சொன்னது கூட இது கூட அவருக்கு நெருக்கமான ஒருத்தர் சொன்னது. அதாவது ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு ஒரு 2-3 படம் நடிச்சிட்டு இருக்கும் பொழுது வால்டாக்ஸ் ரோட்ல 19 ரூபாய் அப்போ வந்து ஒரு அறையோடு சேர்ந்து 3 வேளை சாப்பாடு.
ம்.
அது என்னன்னா ஒரு அந்த அறையில வந்து இவருக்கு 19 ரூபாய் ஏன் அப்படின்னா ஒரு அடுப்பு பக்கத்துல இவருக்கு படுத்துக்கிறதுக்கு இடம் கொடுப்பாங்களாம்.
சரி.
பகல்லாம் அந்த அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், ராத்திரியான அடுப்பு எரியாதுங்களா, அதுக்காக வந்து இவருக்கு தள்ளுபடி விலையில அவங்க போடுற சாப்பாடு அந்த அளவுக்கு சரியா இன்ஸ்டியூட்ல படிச்ச ஒரு சக மாணவர் ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ரஜினியை தெரியாம கூப்பிட்டு அவரை உட்கார வச்சு சாப்பாடுலாம் போட்டு அனுப்புவாராம்.
ம். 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 ம்.
ஏதோ ஒரு வழியில வந்து அந்த சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு போகும்போது ஒரு நாள் மேனேஜர் அதை பார்த்துட்டு ஏறக்குறைய சட்டையை பிடிச்சின்னு எடுத்துட்டு வந்து வெளியே விட்டு போனாங்க ரஜினி.
ம். ரஜினி அவர்கள். ஓ.
எல்லாருக்கும் சரி, எங்க ஒரு மனிதன் அவமானப்படுகிறானோ அங்கிருந்து அவனுக்கான அந்த என்ன சொல்றது வந்து ஒரு கோபமும் ஒரு வெறியும் அங்கதான் பிறக்கும். வந்து அவமானம் நிச்சயம் இருக்கணும். அதெல்லாம் உச்சக்கட்ட சாப்பாடுன்றது வந்து உச்சக்கட்ட அவமானம். இங்க கல்யாண பந்தியில உட்கார வச்சுட்டு எழுப்பி விட்டுருவாங்க தெரியுங்களா, அதெல்லாம் பண்ணவே கூடாது.
ஆமா.
அந்த மாதிரிதான் ஏறக்குறையா தனக்கு திருமணமாகி ரிசப்ஷன் வைப்பாங்க இல்லைங்களா. அப்போ லதா ரஜினிகாந்த் ஒரு ஹோட்டல் லிஸ்ட் எல்லாம் சொல்றாங்களாம் இதெல்லாம் அப்படின்னு, இந்த ஹோட்டலில் தான் ரிசப்ஷன் வைக்கணும் அப்படி என்ன அதெல்லாம் தெரியாது, இந்த ஹோட்டல் தான் ரிசப்ஷன் வைக்கணும்னு சொல்லி அதே ஹோட்டலில் ரிசப்ஷன் வச்சு எந்த மேனேஜர் ஒரு சட்டையை பிடிச்சி கூட்டு போனாரோ அதே மேனேஜரை இவரை சர்வ் பண்ண வச்சிருக்காரு.
ம்.
அப்படி ஒரு ரஜினிக்கு அப்படியே ஒரு முகமா இருக்கு.
இருந்திருக்கு.
நீங்க தர்பாருன்னு சொன்னோடனே ஒரு விஷயம் கூட ஞாபகம் வந்து, நீங்க அதை கார் மேட்டர்லாம் சொன்னார் வந்து இந்த மாதிரி என்ன வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
தர்பார்னோட நிறைய ஞாபகம் வரும். ஏஆர் முருகதாசுக்கும் வரும் நிறைய.
அது தர்பார் ரிலீஸ்க்கு முன்னாடி, இது ரிலீஸ்க்கு அப்புறம் நிறைய இருக்குது வந்து. ரிலீஸ்க்கு முன்னாடி பயங்கரமாலாம் பேசுறது உண்டு. குறிப்பா கமலஹாசனும் ரஜினிகாந்தும் கலந்துக்கிட்டு அந்த ஆடியோ லான்ச்சில் லாரன்ஸ் பேச வச்சாங்க.
ஆமா, ரொம்ப அருமையா பேசியிருப்பாரு.
அதாவது வந்து உணர்ச்சி வசப்பட்டு தலைவர் இங்கே இருக்காருன்னு உடனே என்ன பேசணும்னு தெரியாம அவர் வழக்கமாக தன் வந்து ரஜினியோட சூப்பர் ஸ்டாரோடைய மிக அடிமட்ட ரசிகனா தன்னை காமிச்சு பாப்பில். அப்போ என்ன சொன்னார் அவர் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும். அது வந்து நான் வந்து சின்ன வயசுல ரஜினி சாரோடைய படங்களை போஸ்டரை ஒட்டுவேன், அதோட பொட்டுவேன்னு சொன்னால் அதோட பரவாயில்ல விட்டுருக்கலாம். வந்து பக்கத்தில் வந்து கமல் போஸ்டர் இருக்கும், அதில் எடுத்து சாணி அடிச்சிடுவேன்னு சொல்லிட்டு போயிட்டார். கமலை உள்ள வச்சுக்கிட்டு அது கடுமையாக இதுவாச்சு, கமலுடைய முகம்லாம் மாறிச்சு, ரஜினிக்கும் கொஞ்சம் மன வருத்தமாக இருந்தது. அந்த நேரம் என்ன ஆகி போச்சு, மீடியாக்கள் மற்றபடி சோசியல் மீடியாக்கள்ல அப்புறம் வந்து சில சினிமா
அது பெரிய கான்ட்ரவர்சியா மாறிச்சுல அந்த விஷயம்.
மாறுச்சு.
ஆமா
எல்லாரும் நான் சொல்லியிருந்தாங்க, ஏங்க மேடை ஏறி இது இது அதுக்கான தருணம் கிடையாது, இதுக்கு அதுக்கான இது கிடையாது, லாரன்ஸ் கண்டிச்சிருக்கலாம்.
ஆமா.
ஆனால் அமைதியாகவே உட்காந்துட்டு இருந்தாரு. அஜித் வந்து ஐயா மிரட்டுறாங்க ஐயா அப்படின்னு சொல்லும்பொழுது எழுந்து கழுத்தட்டினவர் இதுக்கே வந்து சும்மா இருந்தாரு. அப்போ லாரன்ஸை வந்து இவர் ட்ரிகர் பண்ணி விடுறாரா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, லாரன்ஸை வீட்டுக்கு கூப்பிட்டு கண்ணாமண்ணான்னு திட்டிருக்காரு.
ம்
எங்களுடைய நட்பு எவ்வளோ கால நட்பு, எவ்வளோ இது, ஆயிரனுக்கும் கமலுக்கும் தொழில் போட்டியா இருக்கலாம். வந்து ஒருவேளை கமல் நினைச்சிருந்தா ஒரு நொடியில நான் இங்க இல்லாம கூட போயிருக்கலாம்.
ம்.
அவர் உண்மையாவே இறங்கி ஃபுல் ஸ்விங்கா ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாருன்னு வச்சுங்க, பண்ணியிருந்தாருன்னா நான் கர்நாடகாவுக்கு போயிருக்கலாம் திரும்ப. அதெல்லாம் விட்டு நீ வந்து என் போஸ்டர்ல சாணி அடிச்சேன், அவர் போஸ்டர் இது அடிச்சேன்னு சொல்றதுலாம் எந்த விதத்துலையும் இதுன்னு. அப்புறம் சாரி தலைவரை நீங்களை அப்படி பேச மாட்டேன்னு. அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சம்மந்தப்பட்ட விழாக்கள் லாரன்ஸ் ஏத்தாம விட்டது அதுதான் கடைசி.
ஓ அப்படியா? அதுதானா?
ஆமா அதுதான்
நீ பண்ண வரைக்கும் போதும் அந்த மாதிரி.
இல்லை ஒரு அன்பு தான். அந்த அன்பு என்ன எடுத்து ஓவர் ஆன உடனே இன்னொருத்த பாதிச்சு.
சரி சரி, அது இன்னொருத்தரை பாதிச்சு.
கரெக்டாக சொன்னீங்க நீங்க. அதுதான்.
இப்போ மாமனாரை பத்தி பேசிட்டோம், மருமகனை பத்தி ஒரு விஷயம், அதே விஷயம் நீங்க கமல் சாரை பத்தி இன்னொரு விஷயம் இருக்கு, அது கேட்கறவங்க கிட்ட. ஆனா அதுக்கு முன்னாடி மாமனாரை பேசுறதுனால மருமகன் சொல்லலாம்ல, மருமகன் தானே இந்த ஒண்ணு
மருமகன் மாப்பிள்ளை எது வேணாலும் சொல்லிக்கலாம்.
இல்ல இல்ல சார், இப்போதைக்கு இது வரைக்கும் மருமகன் தானே, டவுட் இல்லைல்ல.
இருக்கு அம்மா இரு அம்மா, இன்னும் அஃபிஷியலாக அவங்க வந்து புரியல இல்லைங்களா?
ஓகே ஓகே, அப்ப சரி.
ஆமாம்
அதனால இப்ப என்னன்னா, மருமகன் வந்து அயோத்திக்கு போயிருந்தாரு, அவருமே போயிருந்தாரு, ரஜினிகாந்த் அவர்கள் கூட தனியா போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து மருமகன் வந்து கூட்டத்துல மாட்டிக்கிட்டாரு தனுஷ் அவர்கள் அப்படின்னு. உண்மைதானா? அந்த கூட்டத்துல மாட்டிக்கிட்டாரு அது?
ஆமாம். என்னன்னா இவங்களுக்கு வந்து விவிஐபி ஒரு கேட்டகரி அப்படின்போது அப்புறம் வந்து எத்தனை பேருக்கு நார்த்தில் தெரியும்.
ஆமா இருக்காரு
ஹிந்தி படத்தில் நடிச்சிருந்தா கூட அவருக்கு ஏதாவது பின் வரிசை, நாலாவது வரிசை, அஞ்சாவது வரிசைன்னு இப்படி கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பா.
டக்குன்னு வந்து கூட்டத்தில் வந்து ஆயிரக்கணக்கான கூட்டத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு.
பிரியாம இருந்தா முன் வரிசையில கொடுத்துருப்பாங்களோ என்னவோ.
நீங்க அந்த மேட்டருக்குள்ள திரும்ப திரும்ப போய்கிட்டே இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி
இன்னும் பாருங்க, வந்து நல்லபடியாக இருக்கட்டும், சேர்ந்தே இருக்கட்டும், அது எந்த இதுவும் கிடையவே கிடையாது நமக்கு.
சரி, ஓகே.
ஏன்னா பசங்களாம் தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாங்க. ஒரு பையன் ஹீரோ மாதிரியே இருக்கிறாப்புல, ரஜினி மாதிரியே இருக்காரு.
ஆமா, ரஜினி மாதிரியே இருக்காரு.
ரஜினி தான் கிளாப் போர்டு அடித்து அந்த பையனுக்கு வந்து ஆக்ஷன் கட்டு சொல்ல போறாரு. அது விரைவில் நடக்க போகுது. சரி, அதுக்குள்ளே போவேணாம். இது மாதிரி அந்த கூட்டத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டு ஒரு வழியாக போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒரு சவுத் இந்தியன் ஆக்டர் சொல்லி பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து வெளியே வந்து ஒரு வழியாக விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர்ல இவர் யாருன்னு தெரியும், வந்து
நல்ல வேளை ஒரு 4-5 படம் அங்க நடிச்சிருக்காரு.
நடிச்சிருக்காரு, ஹிந்தியில நடிச்சிருக்கு.
அதனால
அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி கூட்டு வந்து ஆமா
அமிதாப்பூர்ல நடிச்சிருக்காரு இல்லையா? அமிதாப், ஆமா, அதனாலேயே இது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
தெரிஞ்சிருக்குது. அதுக்கு தனுஷோடைய மிக தீவிர ரசிகர்லாம் சோசியல் மீடியாவில் போட்டுதாங்க. என்னால் தெரிஞ்சிக்கவே முடியல வந்து.
இங்கிருந்து நம்ம பார்க்கறது இப்போ அயோத்தியெல்லாம் கமலஹாசன் அவர்களுக்கு அழைப்பே தரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. கமலஹாசன் அவர்களுக்கு வந்து இந்த சைட்ல இருந்து அயோத்திக்காக வந்து அழைப்பே தரல. அழைச்சிருந்தாலும் அவர் போயிருக்க மாட்டார், அது ஒரு விஷயம். அவர் ஒரு முக்கியமான நபர், ஒரு இந்திய சினிமாவுடைய மிக முக்கியமான ஒரு நபரா இருக்கக்கூடிய கமலஹாசனுக்கு தராதது ஒரு பக்கம் கேள்விக்குறியா இருந்தாலும் அவர் ஏற்கனவே இதுக்கு எதிர்ப்பையே தெரிவிச்சிருக்காரு. நம்ம பிளாஷ்பேக்ல போகும்போது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு இல்லையா? எதனால அவருக்கு தரலைன்னு நினைக்கிறீங்க? அப்படி தந்திருந்தால் என்ன இருக்கும்? அந்த பிளாஷ்பேக் என்னவா இருக்கு?
இல்லை, இதில் ஒரு சின்ன பாஸ் விட்டுறோம் உங்களுக்கு. இதுக்கு நான் பதில் சொல்கிறேன். தனுஷ் மேட்ரே ஒன்று நான் வந்து ஃபினிஷ் பண்ணுறேன். ஏன்னா அந்த கூட்டத்துலேருந்து வெளியே வந்தாச்சு. இங்கே சோஷியல் மீடியாவில் அந்த படத்தெல்லாம் போட்டு தனுஷோடைய ரசிகர்லாம் என்ன போட்டிருந்தாங்க தெரியுமா? ராமர் விழாவுக்கு போன கர்ணனே அப்படின்னு, கர்ணனே கர்ணனே அப்படின்னு.
ராமர் விழாவில் போன கர்ணனே
இந்த கூட்டத்தில் மாட்டின உடனே ஒரு சம்பவம் வந்து இதை பேசிட்டு நான் கமல் மேட்ருக்கு வரேன். நான் துள்ளுவதோ இளமை முதல் படம்.
ஆமா.
டி நகர் ராஜமன்னார் ஸ்ட்ரீட்ல தான் வந்து கஸ்தூரிராஜாவுடைய அலுவலகம் இன்னும் அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப காலம் அங்கே தான் இருந்தது. வந்து இந்த ஜீவா பார்க் ஆப்போசிட்ல ராமகிருஷ்ணா ஸ்கூலோட கிரவுண்ட் ஒன்று அங்கே இருக்கும். உடனே ஆயிடுச்சு. அந்த படம் முதல் நாள் ஒன்று சரியில்லை, ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள்லேருந்து பெரிய பிக்கப்பு, பயங்கர பிக்கப்பு.
ம்.
தனுஷ்க்கு அவ்வளோ ஃபேன்ஸு. தனுஷை வந்து மீட் பண்ணுறதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் வந்துட்டாங்க. தனுஷுக்கே பார்த்தீங்கன்னா தெரியாது, அப்போ இவ்வளோ பெரிய இதோ தெரியாது, உங்களுக்கு பேசக்கூட வராது வந்து. அந்த தனுஷ்லாம் மாறிட்டார் இப்போ. கூட்டம் ஒன்று மேலே ஒன்று ஏறி இதே போல தான் இப்போ இது கூட்டத்தில் சிக்கினாருன்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. கீழே தள்ளி ஒரு கையை உடச்சு விட்டானுங்க.
அப்பவே
அப்பவே ஒரு கையை உடைச்சு ஒரு கையோட தான் இருந்துட்டு இருந்தாப்புல.
அவர் ரொம்ப அப்போ ஒல்லியா இருப்பாரு.
ஆமா, இதுவாகி எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு.
சரி சரி சரி.
இப்போ கமலஹாசனுடைய இது வரும் சொன்ன மாதிரி வந்து இந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி இதை பற்றி நான் பேசிட்டேன் அப்படின்னாரு. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட சமயத்தில் இவர் டெல்லியில ஏதாச்சியாவோ இல்லை பட விழாவுக்கு ஏதோ ஒரு இதுக்கு இருந்தபோது இமிடியட்டா இவருடைய எதிர்ப்பை தெரிவிக்கணும். நான் ஒரு நடிகன் அப்படின்ற முறையில், நான் மற்றதெல்லாம் தாண்டி ஒரு நடிகன்ற முறையில் இது ஒரு தவறான இதுன்னு சொல்லி அப்போதைய பிரதமர் நரசிம்மராவ் கிட்ட போயிட்டு ஒரு தன்னுடைய வருத்தத்தெல்லாம் தெரிவிச்சு ஒரு ஃபோட்டோலாம் போட்டிருந்தார்.
ம். ஆமா,
வந்து கமலஹாசன் வந்து போட்டிருந்தார். அதுக்கு சம்மந்தமாக ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாரு. எப்படி அதை முடிவு பண்ணலாம் ராமர் இருந்ததுக்கான இடம்னு. வழக்கம் போல் அவர் எதாவது சொல்லுவார். நம்ம இது சர்ச்சைக்குள்ள இல்லைனாலும் வந்து கடவுள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், இருந்திருந்தா நல்லா இருக்கும், இப்படி பேசக்கூடியவர் தான் அவர் வழக்கம் போல.
ஃபேவரட் டைலாக் அவருக்கு அது. இருந்தா இல்ல நீங்க சொன்ன, இருந்தா நல்லா இருக்கும் தான் சொன்னேன்.
இருந்தா நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன் அப்படின்ற மாதிரியான இது. அவர் அதை தான் சொல்லி மொட்டையா இதையே வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாதுல்ல, 30 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னு இப்போ இருக்கிற 2K கிட்ஸ்லாம் அதை வந்து சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
இதுதான் நடந்தது.
ஏன்னா அவர் போய் இந்த விளக்கு, இந்த மெழுகுவத்தி ஏத்துறது, இதெல்லாமே ஒரு அது ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டையும் வச்சு அவர் அதுக்கு எதிர்ப்புமே தெரிவிச்சிருந்தார் அந்த விஷயத்துக்கு கமல் அவர்கள்.
ஆமா,
இங்கிருந்து ரஜினி கமல் அப்படின்னும் போது ரஜினி போயிட்டார், கமல் போகல அப்படின்றத எப்படி பாக்குறீங்க? இல்ல போக மாட்டார்ன்றது நமக்கு தெரியும்,
இல்லை எனக்கு அழைப்பு கொடுக்கலன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
கொடுக்கல.
ஆமாம், கொடுக்கல. ஏன்னா நீங்கள் தொடர்ந்து கடவுள் மறுப்பு, நாத்திகம், நான் தவறா சொல்ல. அவங்களுக்கு எப்படி வந்து இப்போ நீங்க வந்து ஒரு சாமி கும்பிட்டு வரணும் போது நான் கும்பாபிஷேகம் வச்சுக்கிறேன்னு நான் வந்து கொடுப்பேனா நான்?
இல்ல, எதனால இந்த கேள்வி வருதுன்னா, நீங்க பாலிவுட்ல இருந்து நம்ம அமிதாப் பச்சன் போயிட்டாரு, அவர் பையன் அபிஷேக் பச்சன் போயிட்டாரு, டோலிவுட்ல இருந்து சிரஞ்சீவி குடும்பம், மொத்த சிரஞ்சீவியோட மொத்த குடும்பம், ஆமா அந்த குடும்பம் இருந்தாலே அங்க ஒரு 7000 பேர் வந்திருக்கும்.
மொத்தம் ராம் சரண், ஆமா
அது அவங்க ஃபேமிலி மட்டும் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இங்க ரஜினி எல்லாம் போயிருந்தாங்க, நம்ம பார்த்தோம். ஒருவேளை கமலுக்கும் கொடுத்திருந்தா ஒரு மரியாதை நிமித்தமாக அது நடந்திருக்கும், அவர் போயிருக்க மாட்டாருன்றது தெரியும், ஒரு மரியாதை நிமித்தம் அவருக்கும் கொடுத்தாங்க அப்படின்ற விஷயம் அது சரியா செய்யலையோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஆமா. இல்லை, அது ஒரு பக்கம் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொடுத்தவங்களே வரல அப்படின்னு சொல்லி பார்த்து விராட் கோலி வந்தார், அனுஷ்கா சர்மா ஏன் வரல, அப்புறம் கிரிக்கெட் பிளேயர் தோனி வரல, தோனியே வரல அப்படின்ட்டு இவங்கெல்லாம் பேர்.
தோனி வரல, தோனி அப்ப விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு அதனால அப்படின்னு சொல்றாங்க சார். நான் சொல்லல சார், விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
இவங்கெல்லாம் எப்படி தெரியுங்களா, தோனி மாதிரி ஆட்கள்லாம் கழுவுற மீன்ல நழுவுற மீன் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. நமக்கு என்ன வந்தது, அடுத்து வேற ஒரு அரசாங்கம் வரும், வேற யாருக்கும் எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க தெரியுங்களா. அந்த கேரக்டர் வந்து யாராலையும் இருக்க முடியாது.
ஆமா.
எல்லாரும் நல்லவனா இருக்கிறது சாத்தியமே கிடையாது. வந்து நீங்க இந்த முன்வரிசை அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்றேன். ரஜினிக்கு முன்வரிசை இது பண்ணிட்டாங்கன்னு சில மாதங்களுக்கு முன் முகேஷ் அம்பானி வந்து ஒரு கலாச்சார மையம் ஒன்று திறந்திருந்தார் பாம்பேல.
ம்
இது மாதிரி தான் வந்து இந்தியாவில் உள்ள முக்கியமான ஆட்கள், உலகத்தில் உள்ள பெரும் கோட்டீஸ்வரர்கள், பணக்காரர்கள் எல்லாரையும் வர வச்சிருந்தாங்க. ரஜினிக்கு இதே போல முன் சீட்ல வந்து இடம் போட்டு வச்சிருந்தாங்க. இவர் பாட்டு நம்ம திடுதிப்புன்னு போய் நாலாவது ரோல போய் ஒரு இடத்துல அப்புறம் ஒரு சீட்டை பார்த்து உட்காந்துட்டார்.
ம் ஏன்?
அது முன்ன உட்கார்ந்து கூச்சப்பட்டாரா என்னன்னு தெரியல.
சரி சரி.
வந்து போயிட்டு அவர் போய் எப்பவுமே அவர் அதை உட்காந்தோன்னா அப்படி சொல்லியிருக்காங்க பொழுது, இல்லை இது எனக்கு இங்கேயே கம்ஃபர்டபுளாக இருக்குது விட்டுருங்க அப்படின்னு. இப்போ இந்த பெரும் தலைவர்கள், உலக கோட்டீஸ்வரர்கள்லாம் என்ன பண்றாங்க, முகேஷ் அம்பானி கூட யாரை உட்காருது அப்படிங்கிற ஒரு பெரும் போட்டி நடந்திருக்கும் போது முகேஷ் அம்பானி என்ன பண்ணாரு, யாருமே எதிர்பார்க்காம ரஜினி பக்கத்தில் போய் உட்காந்துட்டாரு.
ம் ஓ
அது வேற ஒருத்தருக்கு ஒதுக்கப்பட்ட சீட்ல போய் அவர் உட்காந்துட்டாரு. அந்த விஷயம் கூட பெரிய அளவில் ட்ரோல் ஆச்சு.
ம்
ரஜினியோட குணமே அதுதாங்க. ஏங்க, ரிலையன்ஸ்ல பிராண்ட் அம்பாசிடரா வந்து இருங்க, பல கோடி ரூபா கொடுக்குறோம் அப்படின்னா யாரா இருந்தாலும் கோடிக்கு மயங்கக்கூடிய ஆட்கள் தானே. என்னுடைய கொள்கையிலிருந்து நான் மாறவே மாட்டேன், எத்தனை கோடி கொடுத்தாலும் சரி இந்த வச்சுங்க நீங்க அப்படின்னு திருப்பி கொடுத்தனால்தான் இன்னைக்கு அந்த அம்பானி ஃபேமிலிக்கே வந்து ரஜினி ஒரு பிரமிப்பா பார்க்குறாங்க. வந்து என்ன அவன் இவ்வளோ பெரிய ஒரு காசை கொடுக்குறோம், தூக்கி அனாவசியமாக வச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டு.
ம்
நீங்கள் அதனால தான் அந்த மாஸ் அந்த மவுஸ் வந்து இருக்குது, இல்லைன்னா இருக்காது. அது
அது கடைசி வரைக்கும் இந்த விளம்பரத்துல நடிக்கக்கூடாது அப்படின்றதுல ஒரு தெளிவாக தான் இருக்கு.
தெளிவாக இருக்கும், தெளிவாக இருக்கும். ஆமாம்,
சூப்பர் சார், பல விஷயங்களை சொன்னீங்க. அப்படி ஃப்ளாஷ்பேக்லாம் போயிட்டு நிறைய விஷயங்களை சொன்னீங்க கமலஹாசன் ரஜினிகாந்த் பற்றி. இதே மாதிரி இன்னொரு நிகழ்வுல இன்னொரு வீடியோல சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.